பாஸ்போர்ட்டும் கொடுக்காம கடையை சாத்திட்டாங்க, அடித்தாங்க. உசுருக்கே ஆபத்தாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஹலோ, நாங்கள் வந்து இந்தியாவிலேருந்து இங்கே வேலைக்கு வந்தோம். அதாவது சுங்கேசி போட்டுங்கிற இடத்துல, ஈப்போ பக்கத்தில் சுங்கேசி போட்டுங்கிற இடத்துல ஒரு கடையில் வேலை பார்த்தோம். சேக்கு அப்படிங்கிறவர் எங்களை கூ அவர் தான் எங்களுக்கு பழக்கம். அவரோட மனைவி தான் கடை வச்சுருந்தாங்க. எங்களை கூட்டிகிட்டு போய் அங்கே வேலைக்கு விட்டார். ஆனால் அவங்க நல்லா தான் வச்சுருந்தாங்க. திடீர்னு அவங்க ஒய் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே பிரச்சனை ஆகி போய் அதுக்கடையில் எங்களுக்கு ஒரு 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 வருஷ காலமாக எங்களுக்கு சம்பளம் கொடுக்கல. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு வருஷம் கழிச்சு கடையை அடைச்சிட்டாங்க. நாங்கள் சாத்திட்டோம், நீங்கள் வேறு இடத்துல பா பாருங்கன்னு கூட சொல்ல பாஸ்போர்ட்டும் கொடுக்காம கடையை சாத்திட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் இவர் சேக்குங்கிறவர் எங்களை வேறு இடத்துல வேலைக்கு ஒரு இப்போ நம்ம கூட்டு வந்த விட்டாலே நம்ம வேலைக்கு சேர்த்து விடணும் ஒரு இடத்துல வேலைக்கு சேர்த்தாங்க. ஆனால் பர்மிட்டு எல்லாமே நாங்கள் காசு கட்டிட்டோம். ஃபஸ்ட்டு நாலாயிரம் வெள்ளி கட்டியாச்சு. இப்போ மூணாவது பர்மிட்டு எல்லாத்துக்கும் காசு கட்டிட்டோம். ஆனால் ஒரு வருஷம் சம்பளம் கொடுக்கல. அதுக்கப்புறம் கடை சாத்தினதுக்கப்புறம் நாங்கள் போய் வந்து இப்போ எங்களுக்கு சம்பள பாக்கியை கொடுங்கன்னு ஆளை வச்சு எங்களை அடிக்க வந்தாங்க. அடித்தாங்க. அடிக்க இப்போ ரொம்ப மிரட்டுறாங்க. சரி, இப்போ நாங்கள் வேறு இடத்துல கடையில் வேலை பார்த்தாலும் எங்களை இருக்க விட மாட்டேங்கிறாங்க. எங்கள் கூட நாற்பது பேர் இப்போ வந்து இமிக்ரேஷனில் இப்போ பிடிச்சி கொடுத்து எல்லாத்துக்கும் பர்மிட் இருக்குது, எல்லாமே இப்போ எல்லாமே வச்சுருக்கோம், பர்மிட்லாம் கையில் இருக்குது. இருந்தாலுமே எங்களை வந்து வேலை பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. வந்து மறுபடியும் மறுபடியும் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க வேறு இடத்துல வேலை பார்த்தாலுமே. ஆனால் இதுக்கு வந்து இமிக்கு அவங்களோட ஹஸ்பண்ட் ஒய்ஃபு பிரச்சனைக்குள்ளே எங்களை எல்லாத்தையுமே இப்போ ரோடு இது நாற்பது பேர் குடும்பம் எங்களுக்கு வந்து அழுதுகிட்டு எங்களுக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டு ரொம்ப இதாக நாங்கள் சாப்பாடு கூட சிரமப்பட்டுக்கிட்டு எங்களுக்கு தெரிஞ்ச ஆள் உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் நாங்கள் எங்கே போகிறோன்னு தெரியல. இன்னும் எங்களை வந்து பத்திரம் எங்கள் உசுருக்கே ஆபத்தாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஒன்று எங்களை பத்திரமா அனுப்பிச்சு எங்களை ஊருக்கு அனுப்பிச்சி விடுங்க. இல்லை நாங்கள் இங்கே வேலை பார்க்குற இடத்துல நிம்மதியாக எங்களை வேலை பார்க்க விடணும். அந்த அம்மா மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு என்ன யார் ஏதாவது உதவி பண்ண முடியுமோ பண்ணுங்க. நாங்கள் வந்து இப்போ இந்தியன் எம்பசியில் கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்கோம். நாங்கள் இப்போ நேற்று வந்தோம், நேற்று கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். திருப்பி எங்களால் அங்கே இருக்க முடியலை, திருப்பி பயமாக இருக்குது எங்களுக்கு. இந்தியன் எம்பசிக்கு வந்திருக்கிறோம். எங்களை ஊருக்கு அனுப்பி வைக்க வைக்கணும். இல்லைன்னா நாங்கள் இருக்கிற இடத்துல நாங்கள் பத்திரமா வேலை பார்க்குறதுக்கு எங்களுக்கு உதவி பண்ணணும், இந்த அரசாங்கம் உதவி பண்ணணும். எங்களை எல்லாம் பர்மிட்லாம் இருக்குது. நான் மூணு மூணாவது பர்மிட் ரினியூவல் பண்ணியிருக்கோம். எல்லாத்துக்கும் பணம் கட்டியிருக்கிறோம். ப்ராப்பராக இங்கே தான் வேலை பார்த்துருக்கோம். இது கூடி எல்லாமே இருந்து எங்களால் நிம்மதியாக வேலை பார்க்க முடியல. இந்தியாவிலேருந்து நாங்கள் கஷ்டப்பட்டு கஷ்டம் ஒரு இதுக்கு தான் கஷ்டத்துக்கு தான் வேலை பார்க்க வந்திருக்கிறோம். இருந்துமே எங்களால் நிம்மதியாக இங்கே வேலை பார்க்க முடியல, பயமாக இருக்குது. எல்லாரும் எங்களுக்கு தான் மீடியாவில் எல்லாரும் மக்கள் பொதுமக்கள் எல்லாருமே எங்களுக்கு வந்து உதவி செஞ்சு அந்த அம்மா மேலே ஏதாவது நடவடிக்கை எடுத்து உள்ளுக்குள்ளே ஜெயிலுக்குள்ளே இப்போ இமிக்ரேஷன் பிடிச்சிட்டு போன எல்லாருமே வெளியே கொண்டு வந்து எங்களுக்கு உதவி பண்ண முதலாளியும் தூக்கி எங்களுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச வரையும் உதவி பண்ண வரையும் சேர்த்து உள்ளே வச்சுருக்கிறாங்க. அந்த அம்மா அவர் ஹஸ்பண்டையும் சேர்த்து அவங்க புருஷன் முன்னாடி பிரச்சனைக்கு அப்புறம் அவங்க ஹஸ்பண்டையும் எங்கள் இவருக்கு எங்களுக்கு உதவி பண்ணதுக்காண்டி அவரையும் சேர்த்து உள்ளே வச்சுருக்கிறாங்க. அது தயவு செஞ்சு எல்லாரும் வெளியே ஆகணும். எல்லாத்துக்கும் பர்மிட்டு இருக்குது, இருந்தும் அந்த இப்போ இமிக்ரேஷனில் உள்ளே கொண்டு வச்சுருக்கிறாங்க.
தயவு செஞ்சு எல்லாரும் வெளியே வரணும். நாங்களும் இந்த ஒரு இது உசு இது பயமெல்லாம் வேலை பார்க்கணும். இல்லையா எங்களை நல்லபடியாக ஊருக்கு அனுப்பி வைக்கிறதுக்கு ஏதாவது இது உதவி பண்ணுங்க எல்லாரும். இப்போ நாலு வருஷம் ஆச்சு Malaysia வுக்கு வந்து. இப்போ வந்து மூணாவது இப்போ மூணு பர்மிட்டு அவங்களோட மூணு ரெண்டு வருஷம் முடிஞ்சு மூணாவது பர்மிட்டு அவங்கள தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அப்போ மூணு மூணு ஆண்டு காலமாக அவங்கள்ட்ட வேலை செஞ்சுருக்கீங்க.
ஆமாம், ஆனால் ஒரு வருஷ காலமாக எங்களுக்கு வந்து ப சம்பளம் கொடுக்கல. கேட்க போகிறதுக்கு எங்களை ஒரு நாள் வச்சு எல்லாத்தையும் ஒரு இடத்துல கூட்டி கொண்டு வச்சு இப்போ ஒரு பத்து பேரை வச்சு எங்களை அடிக்க அடிக்க வந்தாங்க. அடித்தாங்க, ரெண்டு மூணு பேர் அடித்தாங்க கேள்வி கேட்டதுக்கு. ஆமாம், எங்களுக்கு பயமாக இருக்குது, இங்கே இருக்கிறதுக்கு பயமாக இருக்குது. சாப்பாடுக்கே வழி இல்லை. நாங்கள் வந்து சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, தங்க வச்சு எங்களுக்கு உதவி பண்ணுறாங்க. நாற்பத்தாறு பேரில் ஆறு பேர் மட்டும் நாங்கள் அன்றைக்கி வெளியே வந்து வெளியில் லீவுங்கிறனால வெளியில் போயிருந்தோம். மற்ற நாற்பது பேரும் சுத் மொத்தமாக தூக்கி எடுத்துகிட்டு போயிருக்காங்க கடையில்.
நாற்பதாயிரம் பேர் ஒரு ரெஸ்டாரண்டா?
ஒரே மூணு மூணு ரெஸ்டாரண்ட்டில் ஒரே பேர், மூணு மூணு ஒரே ஸ்டாப்பு தான்.
மூணு மூணு கடையில் ஒரே பேர் தான். மூணு கடையில் ஒன்றா ஒரே ஷாட்டில் பிடுங்கினாங்க.
ஆனால் நாற்பது பேரும் மொத்தமாக தூக்கிட்டு போயிருக்காங்க. எல்லாத்துக்கும் பர்மிட் இருக்குது,
நாற்பது நாற்பத்தி ஆறு வரைக்கும் பெர்மிட் இருக்கு.
இருந்தும் எதுவுமே கேட்காம மொத்தமாக தூக்கிட்டு போயிட்டாங்க.
பேமெண்ட்டு காசும் கட்டியாச்சு. அத்துமீறி எங்களை பிடிச்சிட்டு போய்க்கிறாங்க.
எங்களுக்கு வந்து இருக்கிற வேலை பார்க்குற இடத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வேலை பார்க்கணும். வேறு இடத்துல இல்லை, அப்படி இல்லைன்னா எங்களை பத்திரமா ஊருக்கு அனுப்பி வைக்கணும்.
உள்ள உள்ள நாற்பது நாற்பது பேர் உள்ள மாட்டி இருக்காங்க.
நாற்பது பேரும் மற்ற வெளியில் வரணும்.
நாற்பது பேர் வந்தால் நாங்கள் ஊருக்கு போக முடியும். நாங்கள் அவங்க பொண்டாட்டி பிள்ளைல அழுகுறாங்க.
இல்ல இல்ல அந்த நாற்பது பேர் வந்து ஒரே பர்மிட்.
எங்களால் பதில் சொல்ல முடியல.
பாஸ்போர்ட்லாம் எல்லாமே இமிக்ரேஷனில் இருக்குது.
எல்லாம் இமிகிரேஷன் இருக்கு.
மொத்தமாக அவங்க அங்கே வாங்கிட்டு போயிட்டாங்க.
எல்லாம் ஒரே கடை பர்மிட் தான்.
எங்களோட
ஊர்ல எந்த ஊர்ல இருந்து எல்லாம் ஒரே ஊர்ல தான் வந்துருக்கீங்களா?
நாங்கள் நாங்கள் புதுக்கோட்டை புதுக்கோட்டை இவர் ராமநாடு அப்படி எல்லா இடத்துலையும் வந்து வந்திருக்கிறோம்.
எல்லாம் பக்கத்து பக்கத்து ஊருங்க.
பாஸ்போர்ட்டு எங்கள் பாஸ்போர்ட்டையும் சேர்த்து இமிக்ரேஷன் எடுத்து போயிருக்காங்க. அது எப்படி வாங்குறேன்னு எங்களுக்கு தெரியல.
எப்ப பிடிப்பட்டாங்கடா அவங்க எல்லாமே?
குடிப்பட்டு அஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை சாயந்தரம்.
இந்த மாசம் தான்.
ஆமாம்
நைட்டு
இதெல்லாம் ஆறு நாள் ஆச்சு.
ஆமாம்,
எல்லாம்
ஆறு நாள் ஆச்சு.
ஆமாம்,
நாங்கள் ஏதோ வெளியில் இருந்ததுனால எங்களை ஒரு தப்பு
நாங்கள் தப்பிச்சுக்கிட்டோம்.
நாங்கள் வெளியே இருந்தாலும் தப்பிச்சது.
மாட்டினோம்.
எங்கள் பாஸ்போர்ட்டை
இப்போ எல்லாமே இருக்குது, பர்மிட்லாம் செக் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்படியே தூக்கிட்டு வண்டியில் ஏற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லாமே இருந்தோமே.
கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
எல்லாமே இருந்து எது எது பார்க்காம எல்லாத்தையும் ஏற்றிட்டு போயிட்டாங்க.
இது காரணம் வந்து உங்களோட முதலாளின்னு சொல்றீங்களா?
எங்களுக்கு
ஆமாம்,
கைது பண்ணது வந்து இமிகிரேஷன்.
இமிக்ரேஷனில் இமிக்ரேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க.
இமிகிரேஷனை கைது பண்ணது.
எல்லாத்துக்கும் பர்மிட் இருக்குது. இருந்தாலும் நாங்கள் இப்போ பர்மிட்டு போட்டும் பயந்துக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. எப்படி இருக்கிறேன்னு தெரியல.